அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ ஒரு சூப்பரான ஒரு புக்கு ஒன்று பார்த்துட்ருக்கோம். என்ன புக்குன்னு பார்த்தீங்கன்னா, தெய்வீக மூலிகைகள் அப்படிங்கிற புக்கு. ஸோ இந்த புக்கு யார் எழுதியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டாக்டர் சி கே மணிவாசகம் அப்படிங்கிறவர் வந்து எழுதியிருக்காரு. ஸோ புக்கை வந்துட்டு எளிய முறையில் பிணி அகற்றும் தெய்வீக மூலிகை அப்படின்ற பேரில் தான் வெளியேற்றிருக்காங்க. ஆக்சுவலி இந்த புக்கு படித்ததில் என்ன நான் ரொம்ப தெரிஞ்சுக்கிட்டேன்னா, ஆக்சுவலி இந்த புக்கை எங்கள் அப்பா வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஜூன் பதினெட்டாம் தேதி வாங்கியிருக்காரு. ஏன்னா அப்பாவுக்கு வந்து ஒரு ஹேபிட் இருக்குது, எப்போ வாங்கினாரோ அந்த டேட்டோடு வந்து எழுதி வைப்பார். ஸோ ரொம்ப ஆச்சரியம் தரக்கூடிய விஷயங்கள் வந்து இந்த புக்கில் வந்து இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, புற்றுநோய். அதாவது இன்றைக்கி வந்து இந்தியாவில் வந்துட்டு முதல்லையே வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. அந்த புற்றுநோய் வந்து அவ்வளோ புற்றுநோய் பேஷண்ட்ஸ் வந்து இருக்காங்கன்னு சொல்லிட்டு, அந்த புற்றுநோய் வந்து எதனால் வருது, அதை எப்படி தவிர்க்கிறது அப்படிங்கிறது இதில் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ எப்படின்னா, கொழுப்பு மற்றும் மாவு பொருட்களை வந்து ரொம்ப கவனமாக நம்ம வந்து எடுத்துக்கணுங்களாம். கொழுப்புனா என்னது நம்ம சொல்லவே தேவையில்லை. அதாவது இந்த எண்ணெயில் போட்டு பொரிச்சு போ சமோசா, பஜ்ஜி, அதாவது பேப்பர் ரோஸ்ட்டு, தோசை, சுக்கா ரொட்டி அப்படிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ அதான் கொழுப்பு. மாவு பொருட்கள்லாம் என்ன சொல்கிறது, இந்த உருளைக்கிழங்கு மாதிரியான பொருட்கள். ஸோ அதே மாதிரி இந்த மோர் மிளகா, ஊறுகாய், வடுமாங்காய், வத்தல், கருவாடு இந்த மாதிரியான வந்து பொருட்கள்லாம் சாப்பிட்றதுனால வந்து வர்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் சாப்பிட்றதுனால அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக, அதாவது இப் இப்போ நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்க ஒரு மெயின் இது என்னென்னா, இந்த சிக்கன் அந்த மாதிரி நான்வெஜ் ஐட்டங்களை வந்து இந்த நெருப்பில் சுட்டு சாப்பிட்றோம் இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் வந்து சாப்பிடக்கூடாது. அதாவது அப்படி சாப்பிட்டோம்னா அரோமேட்டிக் ஹைட்ரோ கார்பன் அப்படிங்கிற ஒரு ஒரு ஊக்குவிப்பான் வந்து அதில் வந்து வருது. ஸோ அப்படி வரும்போது இதை வந்து நம்ம உள்ளுக்கு எடுத்துக்கும் போது நம்ம நம்மளோட அந்த உடல் உள் உறுப்புகள் வந்து ரொம்ப நெப்பமான ஒரு வந்து பகுதி நெப்பமான ஒரு பகுதி. ஸோ அந்த இடத்துங்களெல்லாம் வந்துட்டு அந்த புற்றுநோய்க்கான அந்த செல்கள் வந்து உருவாகிறதுக்கான ரொம்ப வாய்ப்புகள் வந்து ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அதே மாதிரி இப்போ நிறைய இந்த கலர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா? இந்த சிக்கன் செய்யும் போதும் சரி, ஒரு கேசரி செய்யும் போதும் சரி, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் யூஸ் பண்ணுறதுனால அதில் வந்துட்டு ஹைட்ரோ கார்பன், நைட்ரோசைமைட், நைட்ரோசைமன் என்ற புற்றுநோய் ஊக்குவிப்பான்கள் வந்து நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதை வந்து நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா மஞ்சள் நிறத்திலும் பச்சை நிறத்தில் உள்ள காய்கறி மற்றும் பழத்தை வந்து நிறைய எடுத்துக்கணுங்களாம். ஸோ அதில் மெயினாக வைட்டமின் ஏ, வைட்டமின் சி சத்து வந்து அதிகமாக இருக்குது. So beta carotene like carrot, தக்காளி, மாம்பழம், பலாப்பழம் இந்த மாதிரியான ஃப்ரூட்ஸ் வந்து நிறைய எடுத்துக்கிட்டால் இந்த புற்றுநோய்க்கு வர்றதுக்கான அந்த இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, மூலக்கூறுகள் உருவாகாமல் நம்ம உடம்பு வந்து அந்த ஒரு இதுவாக பார்த்துக்கோங்களாம். ஸோ அதுக்காக கண்டிப்பாக இந்த பொருளை வந்து நம்ம உடம்புல சேர்த்து புற்றுநோய் வராமல் பாதுகாப்போம். Thank you. அந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை.